அந்த இருதய நிலை கோட்பாடு என்றால் என்னவென்று சொன்னால், அதாவது இந்த இன்றைய ரஷ்ய நிலப்பரப்பு அல்லது பழைய சோவியத் யூனியன் என்பது ஹார்ட்லேண்ட் என்று சொல்றார். அதாவது உலகினுடைய இருதய நிலம் என்று சொல்றார். அந்த இருதய நிலப்பரப்பை யார் கட்டுப்பாட்டுல வைத்திருக்கிறார்களோ அவர்கள் இந்த உலகை ஆள முடியும் என்று சொல்றார். அப்ப அந்த ஹார்ட்லேண்ட் தியரிக்குள்ள உள்ளடங்குகிற நாடுகளாக, அதாவது சோவியத் யூனியன்ல இருந்து பிரிந்து போன 15 நாடுகளை ஹார்ட்லேண்டுகளை அவர் உள்ளடக்குகிறார். அந்த ஹார்ட்லேண்டை பாதுகாப்பதற்கு அதாவது இந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகளாக இருக்கின்ற நாடுகளை, ருமேனியா, ஹங்கேரி போன்ற இந்த நாடுகளை கட்டுப்பாட்டுல வைத்திருக்க வேண்டும். அதாவது சோவியத் யூனியன் காலத்தில் அவர்கள் இந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் முழு, கிழக்கு ஜெர்மன் வரையான பகுதிகளை, அதாவது கிழக்கு ஐரோப்பாவை அதாவது சோவியத் யூனியன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. விரும்பியோ விரும்பாமலோ தன்னுடைய கட்டுப்பாட்டிலும் தனது செல்வாக்கு மன்றத்துகளையும் வைத்திருந்தது. ஆனால் இன்று இந்த சோவியத் யூனியனுடைய வீழ்ச்சிக்கு பிறகு அமெரிக்கா இந்த உலகனுடைய வேர்ல்டு ஆர்டரை தீர்மானிக்கின்ற சக்தியாக மாறி இருக்கிறது. ஆகவே அவர்கள் இந்த உலகினுடைய வேர்ல்டு ஆர்டரை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு இந்த ஹார்ட்லேண்டில் அவர்கள் பலமாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கே என்ன நடந்தது என்றால், ரஷ்யாவினுடைய வீழ்ச்சி, அதாவது சோவியத் யூனியனுடைய வீழ்ச்சி என்ன நடந்தது என்றால், மறுபக்கத்திலே சீனாவை மேலெழும்ப வைத்து விட்டது. ஆகவே இன்றைய உலக ஒழுங்கில் இரட்டை, அதாவது ஒற்றை பொருளாதார மையத்தில் இரண்டு அதிகார மையங்கள் தோன்றிவிட்டன. அதாவது சீனா சார்ந்த ஒரு அதிகார மையமும் அமெரிக்கா சார்ந்த ஒரு அதிகார மையமும் தோன்றிவிட்டது. இப்போது இப்ப நடக்கின்ற இந்த உக்ரைனில் நடக்கின்ற போரும், அதாவது மத்திய கிழக்கில் நடக்கின்ற போரும் இந்த ஹார்ட்லேண்டை மையப்படுத்தியே நிகழ்கின்றன. இந்த ஹார்ட்லேண்ட் தியரியில இன்னும் ஒன்று சொல்லப்படுகின்றது, அதாவது வேர்ல்டு ஐலண்ட் என்று சொல்லப்படுகிறது. வேர்ல்டு ஐலண்ட் என்று அவர்கள், அதாவது மக்கிண்டர் குறிப்பிடுகின்ற வேர்ல்டு ஐலண்ட் என்பது ஐரோப்பிய கண்டமும் ஆசியா கண்டமும் ஆப்பிரிக்க கண்டத்தையும் ஒரே நிலத்தொடர்களாக இருப்பதனால் அதை ஒரு வேர்ல்டினுடைய ஒரு தீவு என்று சொல்கின்றார், அதாவது உலகத்தீவு என்று சொல்றார்.